முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக்குமார் வந்துட்டு சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல இருப்பதாக நீதிமன்றத்துல வழக்கெல்லாம் தொடுத்திருந்தாரு. இப்ப அதற்கான தடையெல்லாம் போட்டிருக்காங்களா சார்? என்ன காரணம்? சிகிச்சைக்கு கூட அங்க அனுமதி இல்லையா சார் இங்க?
இல்ல, சிகிச்சைனா எதுக்கு சிகிச்சை? இல்ல உண்மையா சிகிச்சை பெறாங்களா? இப்போ நீங்க சொன்னீங்க செந்தில் பாலாஜி வழக்குன்னு, நீங்க கிட்டத்தட்ட அவர் நானூத்தி ஐம்பத்தி எட்டு நாளோ என்னமோ ஜெயில இருந்தார். அதற்கு பிறகு பெயில் கிடைச்சது. ஆனா பெயில் அவருக்கு மறுக்கிறதுக்கு பிரதானமாக மூணு காரணங்கள் சொல்லப்பட்டது. அதுல ஒண்ணு, அவர் வீட்டுல ரெய்டுக்கு வந்த அரசு அதிகாரிகளை தாக்கினார்கள், அது மாத்தவே முடியாது. இரண்டாவது, அவருடைய தம்பி அந்த அசோக சக்கரவர்த்தி காணாமல் போய் ஓடி ஒளிந்திருந்தார். மூணாவது, இவர் பதவியுள்ள அமைச்சர் பதவியை வைத்திருக்கிறார் அப்படின்னாங்க. சோ இதனாலேயே கொடுக்கவே இல்லை அப்படின்ன உடனே அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் இப்ப அமைச்சர் இல்லைன்னு ராஜினாமா பண்ணார். அப்ப கூட அந்த அசோக சக்கரவர்த்தி வெளியில வரல. இப்ப இவர் பெயில் வர்றதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை, எனக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஆச்சுன்னா சொன்னாரு. ஐ மீன் கைது ஆன அன்னைக்கே என்ன ஆச்சுன்னு தெரியும், பேண்ட்ல யூரின் போய் அதை பத்தி அவங்க கட்சிக்காரங்களே டிஆர் பாலு எல்லாம் பேசினாங்க. நம்ம அதை ரொம்ப அதை பண்ண வேண்டாம். இந்தியால எந்த ஒரு நீதிமன்றத்திலும் மூவாயிரம் பேரை நிக்க வச்சு கேட்கிற மாதிரி வசதியே கிடையாது. இப்ப செந்தில் பாலாஜிக்கு பெயில் கேட்டாங்க. அப்போ அவருக்கு சார்பாக ஏற்கனவே ஒரு நாளைக்கு முப்பது லட்சம் ரூபா வாங்குற முகுல் ரோத்தகி வந்தாரு. ஆனா அவர் ஒரு லைன்லயே போயிட்டார், பெயிலா அமைச்சர் பதவியா. இதை மாத்துறதுக்காக இன்னொரு முப்பது ஐம்பது லட்சம் வாங்குற கபில் சிபல் வந்தார். அப்ப அவர் என்ன சொன்னாரு, அவர் திமுக சார்பா தான் வர்றாருன்னு புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்றாரு, சார் நீங்க செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிறார், அதனால விட்னஸ மாத்துவீங்கன்னு சொல்றீங்க, அதனால வேணும்னா இந்த கேஸ ஏற்கனவே தினகரன் ஆபீஸ்ல திமுக குண்டர்களால் மூன்று பத்திரிகை ஊழியர்கள் எரிக்கப்பட்ட வழக்க தமிழ்நாட்டில் நடக்காம சித்தூர்ல நடந்துச்சு. தா கிருட்டிணன் கொலை வழக்கு உங்களுக்கு சித்தூர்ல நடந்துச்சு. ஜெயலலிதா வழக்கு பெங்களூர் பரப்பனகரத்துல அது மாதிரி இதை நகர்த்திக்கலாம். பட் உடனே உச்ச நீதிமன்றம் நீதிபதி கேட்டார், சார் இதுல மூவாயிரம் விட்னஸ் இருக்கு, மூவாயிரம் பேரை ஒவ்வொருத்தரையும் எப்படி சார் கொண்டு போவீங்க? இந்த விட்னஸ்ல பெரும்பாலானோர் பெரிய அளவுல படிக்காம தமிழ்ல மாத்திரம் பதில் சொல்லுவாங்க, இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் டிரான்ஸ்லேட்டர் எல்லாம் வைக்கணும், நடக்கிற காரியம் இல்லை அப்படின்ட்டாங்க. உடனே இன்னொன்னு சொன்னார், இங்கதான் ரொம்ப முக்கியம் சார், இதுல இவ நீங்க சொன்ன மாதிரி மூவாயிரம் பேர் இருக்காங்க, மூவாயிரம் பேரும் அந்த அட்ரஸ்ல தான் இருக்காங்களா அப்படின்னு லெட்டர் போட்டு பதில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சம்மன் அழைச்சு கொடுக்கிற ப்ராசஸ முடிக்கிறதுக்கே குறைந்தபட்சம் ஜனவரி இருபத்தி ஆறாயிரம், நான் சொல்றது ஒரு ஆறு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடி. அப்ப மார்ச்ல எலெக்ஷன் வருது. சோ ஜனவரி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் சம்மன் அழைக்க ஆரம்பிச்சா இவர் அதுக்கு மேல அமைச்சராக இருக்க மாட்டார், அதனால இவரை ராஜினாமா பண்ண சொல்ல வேண்டாம், இதையெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணாங்க. சோ இவர் என்ன சொன்னாரு, திமுக ஜெயிக்காதுன்னு திமுக சார்பு செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்ல சொன்னார். இதுக்கு அடுத்தது இந்த வழக்குல நான் ஏற்கனவே சொன்னேன், ஒண்ணு இது ஏஇஜேஇ போஸ்ட் ஒரு பதினாலு பேர் தான், ரெண்டாவது டிரைவர் கண்டக்டர், மூணாவது ஒர்க் ஷாப் ஊழியர். மூணையும் ஒன்னாத்தான் விசாரிக்கணும்னு செந்தில் பாலாஜி தரப்புல வழக்கு. அதை எதிர்த்து மூணையும் தனித்தனியா விசாரிக்கணும்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர் வழக்கு. இந்த மூவாயிரம் பேரை ஒன்னா விசாரிக்கணும்னா அவர் அந்த பாதிக்கப்பட்டவர் என்ன சொன்னார்னா, சார் இன்னைக்கு செட் ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு லீகல் ஆங்கிள் சட்டப்படியாக நீதிமன்றம் நடக்கும் வழியில இந்த மூவாயிரம் விட்னஸையும் நீங்க கூப்பிட்டு விசாரிக்கணும்னா குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகும். இந்த வழக்கை முடிக்கவே முடியாது, வேண்டுமென்றே செய்கிறார்கள். நீங்க தனியாக அந்த வழக்கு, அதாவது அந்த ஜேஇஐ வழக்கு மாத்திரம் எடுத்தா பதினாலே விட்னஸ், அதிகபட்சம் ஒரு மாசத்துல முடிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த வழக்குல நம்ம செந்தில் பாலாஜின்னு சொன்னால் பத்து ரூபா பாலாஜின்னு பேர் வந்துச்சு, பத்து, ஆனா முப்பது ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்கன்னு இடி பத்து ரூபால இருந்து முப்பது ரூபா வருது. அது மாத்திரம் இல்ல, நீங்க போன மாதம் வரை, அதாவது டாஸ்மாக்ல ரெய்டு நடக்கிற அன்று கூட விசாகன் வீட்டுல, எம்டி விசாகன் வீட்டுல ரெய்டு நடந்த அன்னைக்கு இல்ல அடுத்த நாளோ ஒரு டிவி டிபேட்டுக்கு என்னுடைய நெருங்கிய நண்பர் டாஸ்மாக் வழக்கில் தன்னையும் சேர்த்து கொண்டிருப்பவர் திரு ஆக்டிவிஸ்ட் முரளி அவர் சொல்றார், சார் நான் இந்த ஸ்டூடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்மாக்ல போய் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணா எம்ஆர்பியோட அந்த பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து தான் வருதுங்கிற. நம்ம இப்ப யாரை பத்தி பேசணும்? அசோகன் பத்தி பேசணும். இந்த செந்தில் பாலாஜி திருச்சி கரூர் பைபாஸ் ரோட்ல ஒரு வீடு கட்டுறார் என்பதாக இணையத்துல போனீங்கன்னா ஒரு போட்டோ வீடியோ கிடைக்குது. அதுல இருக்கிற அந்த அடிமனை, அந்த கிரவுண்டுடைய எக்ஸ்டென்ட் ரெண்டு கோடியே ரெண்டு ஏக்கர் எண்பது லட்சம், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சதுரடி. அந்த இடத்தை யார் வாங்கினாங்கன்னு சொன்னால் ஒருவர் விற்க திரு அசோக்குடைய மாமியார் வாங்குறாங்க. எவ்வளோ? ரெண்டு ஏக்கர் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட். நம்ம ஒரு கிரவுண்டுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. இன்னைக்கு நீங்க இதுல எல்லாம் பேப்பர்ல எல்லாம் பார்த்தா அறுநூறு சதுரடிக்கு வில்லா, எட்நூறு சதுரடிக்கு வில்லான்னு போடுறாங்க. ஆனால் இங்க ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அடிமனையில இத்தாலியன் மார்பிள் போன்றவையோட முன்னூறு கோடி கட்டுறாங்க. கிட்டத்தட்ட பெருமளவில் முடிந்து விட்டதுன்னு வந்த போட்டோ வீடியோ இருக்கு நெட்ல. அந்த அடிமனையுடைய ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பைபாஸ் ரோட்ல இருக்கிறத வெறும் பத்து லட்சத்து சில்லறைக்கு வாங்கினாங்க. கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டியோட போட்டீங்கன்னா ரஃப்லி பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. ஆனா அந்த ஈஸி எடுத்து நான் போட்டால் அந்த இடத்த வச்சு யாரு அசோக்குமாரோட மாமியாருக்கு கொடுத்தாங்களோ அவங்க முப்பது கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்படின்னா உங்களுக்கு அறுபது கோடி டிஸ்ட்ரஸ் சேல் வேல்யூ இருந்தா தான் பேங்க் முப்பது கோடி தரும். அதாவது எழுபத்தஞ்சு கோடி வேல்யூ போட்டு டிஸ்ட்ரஸ் சேல் வேல்யூ எண்பது பர்சன்ட் எடுத்தா தான் அறுபது கோடி வரும். அப்ப முன்னால இருக்கிறவர் பேங்க்ல கடன் வாங்குறப்போ எழுபத்தஞ்சு கோடி மதிப்புன்னு சொல்லிட்டு முப்பது கோடி கடன் வாங்கின இடத்த இவர் வெறும் பத்து லட்சத்துக்கு வாங்கிட்டு தன்னுடைய ம பொண்ணுக்கு செட்டில்மெண்ட் பண்றாரு. அசோக் ஒய்ஃப் பேர்ல செந்தில் பாலாஜி முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு வீடு. ஸோ இந்த ஒரு ப்ரூஃப் போதும் மிக தெளிவாக கருப்பு வெள்ளை எப்படி இருக்குங்கிறது. எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு அந்த லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் கிட்டத்தட்ட தமிழக அரசுக்கு ஒன்பது கோடி ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டி, எட்டு கோடி எட்டரை கோடி ரூபாய்க்கு மேல வந்திருக்கும். ஆனால் வரல. இப்ப இதை எல்லாத்தையும் போடாம வெறும் ஒண்ணு புள்ளி மூணு நாலு கோடி தான் இருக்கு. இதை தாண்டி டாஸ்மாக், இதையும் தாண்டி இன்னொரு வழக்கு, என்னுடைய நண்பர் இது அறப்போர் ஜெயராமன் டிரான்ஸ்பார்மர் ஊழலை எடுத்து மூணுல நாலு லட்சம் ரூபாய்க்கு ராஜஸ்தான் அரசு வாங்கின டிரான்ஸ்பார்மரை ஏழு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அதுல முப்பத்தஞ்சு கம்பெனியும் ஒரே ரேட்டு பைசா மாறாம கோட் பண்ணி அத்தனை பேருக்கும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதுல ஊழல் இருக்கு அப்படின்னு ஆதாரத்தோட கொடுத்தது இது வரைக்கும் டிவிஏசி வழக்கு போடல.